அன்புள்ள நண்பர்களே, இந்த உலகம் எப்பொழுதும் நமக்கு சோதனைகளை தரும். ஆனால் அந்த சோதனைகளை சாதனையாக மாற்றுவது எப்படி என்பதை நமக்கு கற்றுக் கொடுப்பவர் சிவபெருமான். சிவன் அரண்மனையில் இல்லை, அவர் கைலாய மலையில் அமர்கிறார். அதன் பொருள் என்ன? எளிமையே உயர்வு. அவர் உடலில் பாம்பு. அதன் அர்த்தம் பயம் உன்னை கட்டுப்படுத்தக்கூடாது. நெற்றிக்கண், அறிவும் விழிப்புணர்வும் இருந்தால் அநீதியை அழிக்க முடியும். கழுத்தில் விஷம் தாங்கிய நீலகண்டன், வாழ்க்கையின் விஷமான வேதனைகளையும் நல்லதற்காக தாங்கிக் கொள்ளும் மனதை பெற வேண்டும். சிவபெருமான் நமக்கு சொல்லும் வாழ்க்கை பாடம் ஒன்றே: கோபத்தை கட்டுப்படுத்து, ஆசையை குறை, பொறுமையை வளர்த்து, தர்மத்தின் வழியில் நிலைநில். தோல்வி வந்தால் அதை அழிவு என்று நினைக்காதே. சிவன் போல நினை. அழிவே புதிய படைப்பின் தொடக்கம். நடராஜர் நடனம் நமக்குச் சொல்வது என்ன? வாழ்க்கையில் சமநிலை இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். இன்று நீ சோர்வாக இருக்கலாம், ஆனால் சிவனை நினை. அமைதியாக அமர்ந்தாலும் உலகத்தை இயக்கும் சக்தி அமைதிக்குள்ளேயே இருக்கிறது. நம்பிக்கை சிவன், பொறுமை சிவன், சக்தி சிவன். அதனால் நண்பர்களே, சிவபெருமான் போல் இருங்கள், அமைதியில் வலிமையுடன். ஓம் நம சிவாய.